Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வேத வாக்கியங்களின் நோக்கம். இன்றைய தியான வசனம் மத்தேயு 22ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள். தியானம். ஆதியிலே ஆதாம் ஏவாள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுயாதீனத்தை துஷ்பிரயோகம் செய்து தேவனுடைய கட்டளையை மீறி பிசாசானவனுடைய சத்தத்திற்கு இடம் கொடுத்ததால் அதன் பின்விளைவாக தேவ சாயலை இழந்து நித்திய மரணத்திற்குள்ளானார்கள். அதனால் நாம் பாவம், மரணம், கீழ்ப்படியாமை என்ற பதங்களை வேதத்திலே முதன்முறையாக காண்கின்றோம். அவர்களுடைய மூத்த குமாரனாகிய காயின் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க மனதில்லாமல் போன போது அவன் தன் இளைய சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்தான். அதனால் எரிச்சல், கொலை என்ற பதங்களை வேதத்திலே முதன்முறையாக காண்கின்றோம். இப்படியாக எந்த மனிதனும் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் போகும்போது அந்த இடத்திலே பாவமும் அதனால் உண்டாகும் பின் விளைவுகளும் புதிய தீமையான பதங்களையும் அறிந்து கொள்கின்றோம். ஆதியிலே தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாக சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். ஸ்திரீயானவள் புருஷனிலிருந்து எடுக்கப்பட்டாள். இதன் நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான். அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. ஆனால் ஒரு புருஷன் தன் மனைவி இருக்க வேறொரு ஸ்திரீயை இச்சித்தான். அதனால் விபசாரம் என்ற பாவமும் அதனால் உண்டாகும் பின்விளைவுகளும் மனிதனால் உருவாக்கப்பட்டது. அதனால் விவாகரத்து என்ற பதத்தை வேதத்திலே காண்கின்றோம். கருப்பொருளாவது விவாகரத்து என்பது தேவனால் உண்டாகவில்லை. மனிதனால் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டதால் அவன் மனதிலே உண்டான இச்சையினால் உண்டானது. இப்போது விவாகரத்து என்று ஒரு பதம் வேதத்திலே இருப்பதனால் தேவ ஜனங்கள் தங்கள் மனைவியை எப்படி வேத பிரமாணத்தின்படி தள்ளிவிட்டு தங்களை நீதிமான்களாக காண்பிக்கலாம் என்ற எண்ணம் கொள்கின்றார்கள். தங்கள் இச்சையை நிறைவேற்றி முடித்ததும் நான் தேவ வார்த்தையின்படி அதை செய்தேன் என்று திருப்தி அடைகின்றார்கள். பிரியமானவர்களே, தேவ வார்த்தைகள் நாம் நம்முடைய இச்சைகளை நிறைவேற்ற கொடுக்கப்படாமல் நித்திய ஜீவனுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள தேவனே, உம்முடைய ஜீவ வார்த்தைகளை என் துர்க்குணத்திற்கு மூடலாக பயன்படுத்தாமல் உம்முடைய சித்தத்தை என் வாழ்வில் நிறைவேற்ற பயன்படுத்த கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.